எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை ஒன்னு சொல்ல போறேங்க. தமிழ்நாட்டோட தென் மாவட்டத்துல ஒரு ஆவரேஜா படிக்கிற ஒரு பையன் இருக்கான். மிடில் கிளாஸ் பையன் தான். வீட்லயும் பெரிய அளவுக்கு பொருளாதார சூழல்லாம் இல்ல. அண்ட் பையனும் ஆவரேஜா படிக்கிற பையன் தான். அதனால அந்த பையனால பெருசா இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர முடியல. ஏன்னா இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுற அளவுக்கு அந்த பையனோட பெற்றோர்கள் கிட்ட காசும் இல்ல. சோ அதனால அந்த பையன் ஒரு டிப்ளமோ கோர்ஸ் முடிக்கிறான். டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சுட்டு வேலைக்கும் போக ஆரம்பிச்சிட்டான். இப்ப இந்த பையன் கடுமையான உழைப்பாளி. தொடர்ந்து கம்பெனிக்காக உழைக்கிறான், என்னென்னவோ வேலை செஞ்சு பார்க்கறான், வேற கம்பெனிஸ் கூட ஸ்விட்ச் ஆகி பார்க்கறான். ஆனா அவனோட சம்பளம் பெருசா ஏறவே இல்லை. ஏன்னா படிச்சதே டிப்ளமோ படிப்பு தான், அதுக்கேற்ற வேலை தான் அவனுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அவனுக்கு வர வருமானம் அவனுக்கே பத்தல. இன்னும் வருங்காலத்துல ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் யோசிச்சா பயமா இருக்கு. அதனால அந்த பையன் என்ன பண்றான், வெளிநாடுகள்ல ஏதாவது வேலை கிடைக்குதா அப்படின்னு தேடுறான். இந்த டிரைவர் உத்தியோகம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்லாம் இல்லாம ஐடில ஏதாவது வேலை கிடைக்குதான்னு தேட ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த பையனுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் மூலமா, அவன் கூடயே வேலை செய்யற ஒரு நண்பர் மூலமா ஒரு ஏஜென்ட்டோட நம்பர் கிடைக்குது. இந்த ஏஜென்ட் யாருன்னா தாய்லாந்துல இருக்க கம்பெனிஸ்க்கு வேலையாட்களை சேர்த்து விடுற ஆளு. ஏஜென்ட் என்ன சொல்றாருன்னா, கவலைப்படாத தம்பி, வேலையும் கொஞ்சம் ஈஸியான வேலை தான், அதனால இன்டர்வியூ கிளியர் பண்றதுலாம் பெரிய கஷ்டமா இருக்காது, தைரியமா போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுப்பா, இன்டர்வியூ துபாயில இருக்குன்னு சொல்றாரு. துபாய்க்கு இந்த பையன் போக வேண்டிய டிக்கெட்டும் அவரே அனுப்பிச்சு விடுறாரு. இந்த பையனும் என்ன பண்றான், இந்தியால இருந்து கிளம்புறான், துபாய்க்கு போறான். ஷார்ஜா ஏர்போர்ட்ல தான் இறங்குறான். ஷார்ஜா ஏர்போர்ட்லயே இவனை கூட்டிட்டு போக கார் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஷார்ஜா ஏர்போர்ட்ல கார்ல ஏறினா அவங்களே கார்ல துபாய்க்கு கூட்டிட்டு போறாங்க. துபாயில இன்டர்வியூ நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் முடியுது. இன்டர்வியூவையும் இந்த பையன் கிளியர் பண்ணிடுறான். இன்டர்வியூ கிளியர் பண்ண உடனே பையனுக்கு செம சந்தோஷம். ஏன்னா வெளிநாட்டுல ஐடி வேலை, நம்ம ஊர்ல ஐடில வேலை கிடைச்சாலே நல்ல சம்பளம் கிடைக்கும், இதுல வெளிநாட்டு வேலைன்னா சொல்லவா வேணும். சொந்தக்காரங்க மத்தியிலையும் வெளிநாட்டுல வேலை செய்யறேன்னு சொன்னா கௌரவமா இருக்கும். அதெல்லாம் விட இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு விடிவு காலம் பிறந்துருச்சுரா அப்படின்னு சந்தோஷப்பட ஆரம்பிச்சான் அந்த பையன். அண்ட் அந்த பையன் இன்டர்வியூல செலக்ட் ஆனதுனால அவங்களே துபாயில இருந்து தாய்லாந்துக்கும் பிளைட் டிக்கெட் போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த பையனுக்கு எல்லாம் ஓகே. ஒரே ஒரு சின்ன யோசனை மட்டும்தான். அது என்னன்னா, ஏஜென்ட் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு இன்டர்வியூ ஈஸியா இருக்கும்னு. அதுக்குன்னு இவ்வளவு ஈஸியா இருக்கு, வெறும் டைப்பிங் மட்டும் தானே செக் பண்ணாங்க, வேற எந்த கேள்வியும் பெருசா கேட்கலையே. நான் எப்படி கம்ப்யூட்டர் ஆபரேட் பண்றேன்றதை டெஸ்ட் பண்றாங்க, ஒழுங்கா டைப் அடிக்கிறேனான்றதை டெஸ்ட் பண்ணாங்க. இதை இந்த காலத்துல ஏழாவது எட்டாவது படிக்கிற பையனே பண்ணுவானே, இதுக்கு எதுக்குடா இந்தியால இருந்து ஆளை ரெக்ரூட் பண்றீங்க அப்படின்ற ஒரு சின்ன நெருடல் மட்டும்தான். பட் இருந்தாலும் இந்த ஆஃபர் லெட்டர்ல இருக்க சேலரி பேக்கேஜை பார்க்கும் போது அந்த பையனோட மனசுல இருந்த நெருடல்லாம் அடுத்த சில வினாடிகள்லயே காணாம போயிடுச்சு. சோ துபாயில இருந்து தாய்லாந்துக்கும் அந்த பையன் டிராவல் பண்ணிட்டான். தாய்லாந்து ஏர்போர்ட் வாசல்லேயே மறுபடியும் ஒரு கார் வெயிட் பண்ணுது இந்த பையனை ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போறதுக்காக. இந்த பையனுக்கு செம சந்தோஷம், என்னடா இவங்களே டிராவல் ஃபெசிலிட்டி எல்லாம் கூட பாத்துக்கிறாங்களேன்னு. தாய்லாந்து ஏர்போர்ட்ல இருந்து கார் கிளம்புது.
அடுத்த ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்கு கார் எங்கேயும் நிக்கவே இல்லை. சாயந்தரம் ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு, கார் போயிட்டே இருக்கு. சிட்டியை தாண்டி, சிட்டியோட புறநகர் பகுதிகள் எல்லாம் தாண்டி காட்டுக்குள்ள கார் போயிட்டு இருக்கு. இப்படியே ஒரு ஏழு எட்டு மணி நேரம் டிராவலுக்கு பிறகு இரவு நேரத்துல அந்த கார் காட்டுக்குள்ள ஓடிட்டு இருக்க ஒரு நதி பக்கத்துல வந்து நின்னுச்சு. அந்த பையனுக்கு தாய்லாந்துல எங்க இருக்கோன்னே தெரியல. செல்போனை செக் பண்ணி பார்த்தாலும் டவர் எதுவும் கிடைக்கல. கார்ல இருந்த டிரைவர் என்ன பண்ணாருன்னா, இந்த கார்ல இருந்தவங்க எல்லாரையும் கீழே இறங்க சொன்னாரு. இந்த கார் பயணத்துக்கு பிறகு அங்க இருந்த நதியில இவங்களுக்காக ஒரு சின்ன படகு காத்துட்டு இருந்தது. எல்லாரும் அந்த படகு ஏறினாங்க. இந்த படகு மூலமா நதியை கடந்தாங்க. நதியை இவங்க எல்லாரும் கடந்த பிறகு அங்க ஒரு கார் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. அந்த கார்ல ஏறி மறுபடியும் இன்னும் சில மணி நேரங்கள் இந்த காட்டுக்குள்ள பயணிச்சாங்க. கடைசியா ஒரு வழியா அந்த ஆபீஸ் இருக்க இடத்துக்கு வந்து நின்னுச்சு அந்த கார். இந்த ஆபீஸே எங்க அமைக்கப்பட்டிருக்குன்னா ஒரு காட்டுக்கு நடுவுல அமைக்கப்பட்டிருக்கு. காட்டுக்கு நடுவுல பெரிய பெரிய மதில் செவறுகள் இருக்கு. அதுக்குள்ளதான் அந்த பையனை கூட்டிட்டு போறாங்க. சுத்திலும் நல்லா உயரமான பவுன்சர்ஸ் இருக்காங்க. அந்த இடம், அந்த இரவு காட்சி, அங்க இருக்க பவுன்சர்ஸ், பெரிய பெரிய செவறுகள், சுற்றிலும் அமைதியான காடு, நிலவொளியில மட்டும் தெரியிற இருளான ஆபீஸ், இது எல்லாமே அந்த பையனுக்கு ஒரு பதட்டத்தை கொடுத்துச்சு, பயத்தை கொடுத்துச்சு. அப்பதான் அந்த பையனோட செல்போன்ல மறுபடியும் சிக்னல் கிடைக்குது. நாம எங்க இருக்கோம்னு சொல்லி லொகேஷனை செக் பண்ணி பார்க்கும் போது தான் தெரியுது, அந்த பையன் தாய்லாந்துக்குள்ளேயே இல்ல, அதற்கு பதிலா தாய்லாந்துக்கு பக்கத்து நாடான மியான்மர்ல இருக்கான். மியான்மரோட அடர்ந்த காட்டு பகுதியில இருக்கான். அண்ட் அந்த ஆபீஸ்க்குள்ள எம்ப்ளாயிஸை கட்டி வைக்கிறதுக்காக கைவிலங்குகள் இருந்தது. ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற டார்ச்சர் ரூம்ஸ் இருந்தது. தனிமையில வெறும் இருளோட மட்டும் வாழ்வதற்கான டார்க் ரூம்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஏதோ த்ரில்லர் ஸ்டோரி மாதிரி இல்ல, ஏதோ நாவலை படிக்கிற மாதிரி இல்ல. ஆனா உண்மை என்னன்னா, இது இந்திய இளைஞர்கள், தமிழக இளைஞர்கள் பல பேரோட வாழ்க்கையில நடந்த நடந்துட்டு இருக்க உண்மை சம்பவம். ஸ்டீஃபன் இவர் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர். டிப்ளமோ தான் முடிச்சிருக்காரு. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னல ஒரு ஆஃபீஸ், ஐடி ஆஃபீஸ், அந்த மாதிரி மியான்மர் காட்டுக்கு நடுவுல இருந்த ஒரு ஐடி ஆஃபீஸ்ல இருந்து மியான்மர் ராணுவத்தால மீட்கப்பட்ட ஒரு நபர். ஆக்சுவலா இவரை இந்தியால இருந்து துபாய்க்கும் தாய்லாந்துக்கும் கூட்டிட்டு போகும்போது இவருக்கு ஒர்க் விசா கூட தரலையாம். டூரிஸ்ட் விசால தான் இவரை கூட்டிட்டு போயிருக்காங்க. டூரிஸ்ட் விசால இவரை கூட்டிட்டு போய் காட்டுக்கு நடுவுல இருக்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தி இருக்காங்க. மியான்மர் ராணுவ படையினர் இவரை மீட்ட பிறகு இவர்கிட்ட ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே இல்லாததுனால மியான்மர் ராணுவ படையோட கேம்ப்லயே சில நாட்கள் தங்க வச்சிருக்காங்க. தாய்லாண்டோட மீட்பு முகாம்ல சில நாட்கள் தங்க வச்சிருக்காங்க. அதற்கு பிறகு இவர் இந்தியா வந்திருக்காராம். இப்படி இவர் மீட்கப்பட்ட பிறகு இந்தியா வந்து சேரத்துக்கே நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சாம், ஒன்றரை மாசம் ஆச்சாம். இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டீஃபனோட கதை மட்டும் இல்ல, இந்தியால இருக்க பல இளைஞர்களோட கதை. இந்த வருஷம் மட்டும், இந்த வருஷம் இன்னும் ஜூன் மாசம் கூட முடியலங்க, ஆறு மாசம் கூட கம்ப்ளீட் ஆகல, அதுக்குள்ளேயே முன்னூத்தி அறுபது இளைஞர்களை இந்த மாதிரி வெவ்வேறு ஆபீஸ்ல இருந்து காப்பாத்தி இந்தியாக்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க இந்திய அரசாங்கம். இது வெறும் ஆண்களுக்கு மட்டும் நடக்கிறது இல்ல, பெண்களையும் அவனுங்க கடத்திருக்கானுங்க. இந்த மாதிரி ஆபீஸ்ல போய் சிக்கிட்டீங்கன்னா உங்களை காப்பாத்துறதே ரொம்ப கஷ்டமா, அதையும் மீறி உங்களை யாருன்னா காப்பாத்துனாங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இது வெறும் தாய்லாந்துல மட்டும் நடக்கிறது இல்லைங்க, தென்கிழக்கு ஆசியா நாடுகள்ல இதை ஒரு பிசினஸா வச்சிருக்காங்களாம். தாய்லாந்து, மியான்மர், கம்போடியா, லாவோஸ் இது எல்லாமே பக்கத்து பக்கத்து நாடுகள். தாய்லாண்டோட எல்லை பகுதிகளை ஷேர் பண்ற நாடுகள். தாய்லாந்துல இருந்து மற்ற நாடுகளுக்குள்ள ரொம்ப எளிமையா போயிடலாமா, பெரிய அளவுக்கு செக்யூரிட்டி செக்லாம் எதுவும் இருக்காதான். இன்ஃபேக்ட் தாய்லாந்துல இருந்து மியான்மருக்குள்ள போனோம்னா போற வழியில ஒரு ஆறு வருமா, அந்த ஆறை கடந்தா போதுமா மியான்மர் வந்துருமா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி பல officers Thailand, Cambodia, Myanmar, Laos போன்ற நாடுகளோட காடுகள்ல பரவி கிடக்கான். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேரை இந்த ஆபீசர்ஸ்ல கடத்தி அடிமைப்படுத்தி வேலை வாங்கிட்டு இருக்கிறதா எஸ்டிமேட் பண்றாங்க. அண்ட் கடத்தப்பட்ட முக்காவாசி நபர்கள் எல்லாருமே இருபத்தோரு வயசுல இருந்து முப்பது வயசுக்கு உட்பட்ட நபர்கள் தானா. சரி, இது என்ன ஆபீஸ், எதற்காக இந்தியர்களை இவங்க கடத்துறாங்க, அங்க இந்தியர்களை கூட்டிட்டு போய் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கம்பெனிக்கு போன உடனே முதல்ல நீங்க எப்படி வேலை செய்யணும்ன்ற ட்ரைனிங்கை கொடுப்பாங்களாம். அந்த கம்பெனிஸ்லயே கடத்தப்பட்ட நிறைய பெண்கள் இருப்பாங்க. முதல் வேலையா நீங்க என்ன பண்ணணும்னா அவங்களோட முகங்களை வச்சு ஃபேக் ஐடிஸை உருவாக்கணும். சோசியல் மீடியால ஃபேக் ஐடிஸை உருவாக்கணும். அதற்கு பிறகு நீங்க உங்களோட டார்கெட்டை செலக்ட் பண்ணணும். டார்கெட்டை நீங்க எப்படி செலக்ட் பண்ணுவீங்கன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சோசியல் மீடியாஸ் மூலமா டார்கெட்ஸை செலக்ட் பண்ணுமா. ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்னா எதை வச்சு தேர்ந்தெடுப்பாங்களா, அவர் இதுக்கு முன்னாடி டிராவல் போட்டோஸ் ஏதாவது அப்லோட் பண்ணியிருக்காரா, எந்தெந்த ஊருக்கெல்லாம் டிராவல் பண்ணியிருக்காரு, கார் இருக்கா, கார் போட்டோவை அப்லோட் பண்ணியிருக்காரா, என்ன கார் போட்டோவை அப்லோட் பண்ணியிருக்காரு, அவர் எந்த மாதிரியான உடைகள் பயன்படுத்துறாரு, பார்ட்டிக்கு போற ஆளா இல்லையா, இது எல்லாத்தையும் அவர் அப்லோட் பண்ண போட்டோஸை வச்சு அந்த நபருடைய பினான்சியல் ஸ்டேட்டஸை மதிப்பு போட்டுருவாங்களாம். ஒன்ஸ் அந்த நபர் கிட்ட நிறைய காசு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவரை கட்டம் கட்ட ஆரம்பிப்பாங்களாம். ஆப்வியஸா அவங்கள அதே சோஷியல் மீடியா மூலமா தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆனா just like that hi message எல்லாம் அனுப்ப மாட்டாங்களாம். அதுக்கு பதிலா அவர் ஏதாவது ஒரு ஊருக்கு டிராவல் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊரோட போட்டோஸ் எதுனா அப்லோட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நானும் இதே ஊருக்கு தான் டிராவல் பண்ணணும்னு விரும்புறேன், ஊர் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா, ஹோட்டல் ஸ்டேக்கெல்லாம் எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு அந்த ஊரை பத்தி விசாரிக்கிற மாதிரி அந்த நபர் கூட பேச்ச ஆரம்பிப்பாங்களாம். அவரும் அந்த ஊரை பத்தி தான் இந்த பொண்ணு கேட்கறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கூட பேச ஆரம்பிப்பாராம். எடுத்தோடனே அவர் ரிப்ளை பண்ணிட்டாருன்னா அடுத்த ரெண்டு நாளைக்கு இவங்க மெசேஜை ஓபன் பண்ணி பார்க்க மாட்டாங்களாம். ரொம்ப கேஷுவலா அவரோட பழகுற மாதிரி தான் ஆன்லைன்ல மெசேஜ் பண்ண ஆரம்பிப்பாங்களாம். அப்படியே தொடர்ந்து அவரோட இவங்க பேச ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவரை இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்லயோ இருந்து டெலிகிராமுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்களாம். சம்டைம்ஸ் அவர் வீடியோ கால்லயோ இல்ல வாய்ஸ் கால்லயோ பேச விரும்பினா கூட, நான் ஏற்கனவே சொன்னல அதே நிறுவனத்துல ஆல்ரெடி கடத்தப்பட்ட பெண்கள் இருக்காங்கன்னு, அவங்கள வச்சுதான் இவங்க அந்த ஃபேக் ஐடியை உருவாக்குனாங்கன்னு அவங்க வீடியோ கால்ல பேசுவாங்களாம், வாய்ஸ் கால்லயும் பேசுவாங்களாம். மற்ற நேரத்துல சாட்டிங் எல்லாமே அங்க கடத்தப்பட்ட ஆண்கள் தான் பேசிட்டு இருப்பாங்க. இந்த சாட்டிங் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பெண் ஒரு பணக்கார பெண் என்ற பிம்பத்தை உருவாக்குவாங்களாம். அதே சமயத்துல அவங்களுக்கு கிடைச்ச நிறைய செல்வம் ஒரு பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணதுனால கிடைச்சதுன்ற மாதிரி காட்டிப்பாங்களாம். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பெருமளவுக்கு நீங்களும் பணம் சம்பாதிக்கலான்ற ஐடியாவை அந்த டார்கெட்குள்ள புகுத்திடுவாங்களாம். அண்ட் ஆப்வியஸா அந்த பணத்தை அவர் இன்வெஸ்ட் பண்ணா என்ன ஆகும்? அவ்வளவுதான், அவரோட மொத்த பணமும் காலி. எவ்வளவு பணம் அவர்கிட்ட இருந்து கறக்க முடியுதோ கறந்துட்டு அவரை பிளாக் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் அந்த ஆபீஸ்ல வேலை செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஆபீஸ்ல இருநூறு பேர் வேலை செய்வாங்களாம். இவங்க ஒரு டார்கெட்டை பிடிக்கிறதுக்கு மூணுல இருந்து நாலு மணி நேரம் எடுத்துக்கிறாங்களே. ஒன்ஸ் அந்த டார்கெட்டை பிடிச்சிட்டாங்கன்னா அதற்கு பிறகு அந்த டார்கெட்டோட பேச ஆரம்பிக்கிறாங்களே. இந்த மாதிரி தினமும் ஒவ்வொருத்தரும் முப்பதுல இருந்து நாற்பது டார்கெட் கிட்ட பேசுவாங்களாம். இப்படி சாட்டிங்ல பேசிட்டு இருக்க இருநூறு பேரும் பொதுவா ஒரு இடத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்களாம். ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு லேப்டாப், பல ஐபோன்ஸ் வழங்கப்படுமா. மியான்மர்ல இருந்து மீட்கப்பட்டார்ல ஸ்டீஃபன், அவர்கிட்ட ஒரு லேப்டாப்பும் ஏழு ஐபோன்ஸும் வழங்கப்பட்டுதான். ஒவ்வொரு ஐபோன்லயும் பல நபர்கிட்ட அவர் சைமல்டேனியஸா சாட் பண்ணிட்டு இருப்பாராம். அண்ட் டார்கெட் ஏமாந்து காசு இவங்களோட கம்பெனிக்கு, அந்த டுபாகூர் கம்பெனிக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை பாராட்டுற விதமா ஒரு பெல்லோட சத்தம் கேட்குமா, எல்லாருக்கும் கேட்கும் அந்த சத்தம். ஒவ்வொரு இருபது நிமிஷத்துக்கும் அந்த ஆபீஸ்ல அந்த பெல்லோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா. அதாவது சீட்டிங் பண்றதுக்காகவே ஒரு ஆபீஸை உருவாக்கி ஒரு ஆர்கனைசேஷனை உருவாக்கி அந்த ஆபீஸ்ல வேலை செய்யறதுக்கான ஆட்களை ஐடி ஜாப் வாங்கி தரோம்னு சொல்லி இந்தியால இருந்து கடத்திட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல தென்கிழக்கு நாடுகள்ல இதே மாதிரி பல ஆபீசர்ஸ் இயங்கிட்டு வருது. இது வரைக்கும் இந்திய அரசாங்கம் இந்த மாதிரி ஆறுல இருந்து ஏழு ஆபீசர்ஸ கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்க இருந்து கடந்த நாலு மாசத்துல மட்டும் முன்னூத்தி அறுபது நபர்களை மீட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. சரி, இதெல்லாம் ஓகேப்பா, நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் முன்னாடி உங்க கையில விலங்க மாட்டுவாங்களாம். நீங்க அந்த விலங்கோட தான் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருக்கணும். சாப்பிடும் போது கூட அந்த விலங்கை கழட்ட மாட்டாங்க. இதை தாண்டி ரொம்ப எதிர்த்து பேசுறவங்க, அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறவங்களுக்கு, செயல்களை செய்யறவங்களுக்கு அடைச்சு வைக்கிறதுக்கு ஒரு டார்க் ரூமும் இருக்கான், ஒரு இருட்டறையும் இருக்கான். இதெல்லாம் தாண்டி நீங்க வேலை செய்யறீங்க, பயந்து ஃபுல் எஃபர்ட்டும் போடுறீங்க, ஆனா நீங்க தொடர்ந்து ரெண்டு நாட்களா ஒரு பேமெண்ட் கூட வாங்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட கால்ல ஷாக் கொடுப்பாங்களாம். ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்குன்னே ஒரு இடம் இருக்கான். அண்ட் இந்த காசெல்லாம் இந்த ஆபீசர்ஸ் எங்க இருந்து தெரியுமா திருடுது? இந்தியால இருந்து தானா. இந்தியால நடக்கிற நிதி மோசடிகள்ல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கும் மேல தென்கிழக்கு நாடுகள்ல இருந்து தான் நடக்குதான். இந்த வருஷம் ஜனவரியில இருந்து ஏப்ரல் மாசம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி மோசடி இந்தியால நடந்திருக்கான். அதுல ஐம்பது சதவீதத்துக்கும் மேல தென்கிழக்கு நாடுகளை சேர்ந்தவங்க தான் செஞ்சிருக்காங்க. அண்ட் இந்த ஆண்டு மட்டும் இது வரைக்கும் மட்டும் அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு பேர் ஏமாந்ததா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இது கம்ப்ளைண்ட் பண்ணவங்களோட லிஸ்ட் மட்டும்தான். போன வருஷம் இந்த லிஸ்ட் ஒரு லட்சத்துக்கும் மேல தாண்டி இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி பணத்தை ஏமாந்துட்டு வெளியே சொல்லாதவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. சோ அதனாலதான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேர் கடத்தப்பட்டிருக்கலாம்னு எஸ்டிமேட் பண்ணப்படுது. இது ரியல் நம்பர்ஸ் கிடையாது, எஸ்டிமேஷன் மட்டும்தான். இந்த எஸ்டிமேஷன் எதன் அடிப்படையில் நடக்குதுன்னா, இந்தியால இருந்து தென்கிழக்கு ஆசியா நாடுகளுக்கு டூரிஸ்ட் விசால போன கிராஜுவேட்ஸ் இருபதுல இருந்து முப்பது வயதுக்குள்ள இருக்க மக்கள்ல எத்தனை பேர் நாடு திரும்பல என்பதை அடிப்படையாக கொண்டு எஸ்டிமேட் பண்ணப்பட்டதா சொல்றாங்க. அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரையும் அவ்வளவு ஈஸியா காப்பாத்திட முடியாது. ஏன்னா அவங்க எல்லாம் எந்த நாடுகள்ல இருக்காங்கன்னே தெரியாது. அவங்க கடைசியா தாய்லாந்துக்குள்ளதான் போயிருப்பாங்க. தாய்லாந்து நாட்டுல இருந்து எந்த நாட்டுக்கு கடத்தப்பட்டாங்கன்னே தெரியாது. அப்படியே எந்த நாட்டுக்கு அவங்க கடத்தப்பட்டாங்கன்னு தெரிஞ்சாலும் அந்த நாட்டோட அடர்ந்த காட்டு பகுதியில தான் இவங்க எல்லாரும் அடைச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. சோ அந்த ஜாகிரபியை நம்மளால எக்ஸ்ப்ளோரும் பண்ண முடியாது. அந்த நாட்டோட ராணுவம் ஏதாவது கண்டுபிடிச்சாதான் உண்டு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இது எவ்வளவு முக்கியமான விஷயம், எவ்வளவு பெரிய விஷயம்னு. ஏன்னா இந்தியர்களை கடத்திய, இந்தியன் கிராஜுவேட்ஸை கடத்திய இந்தியர்களை ஏமாற வைக்கிறாங்க. காசு போனா கூட பரவாயில்லங்க, உசுறு போச்சுன்னா இல்ல காலம் ஃபுல்லா அடிமையா கடந்தோம்னா. அதனால நீங்க வெளிநாடுகளுக்கு டிராவல் பண்றீங்கன்னா கொஞ்சம் உஷாரா இருங்க. நீங்க வேலை செய்ய போற கம்பெனியை பத்தி விசாரிங்க, கொஞ்சம் அவேரா இருங்க. இல்ல உங்களோட friends, relatives, family members, colleagues யாருன்னா வெளிநாடுக்கு போறதா, வேலை செய்யறதுக்காக போறதா பிளான் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கும் இந்த தகவல்கள் கொடுங்க. ஏன்னா கண்டிப்பா அது அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அண்ட் நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி இது மக்களை பயப்பட வைக்கிறதுக்கான வீடியோலாம் இல்ல. இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம உலகத்துல இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம எல்லாரும் இன்னும் கொஞ்சம் அவேரா இருப்போம்ல, இன்னும் கொஞ்சம் உஷாரா இருப்போம்ல, ஏஜென்ட் கிட்டயும் கம்பெனி கிட்டயும் இன்னும் எக்ஸ்ட்ரா கேள்வி நாலு கேட்போம்ல, நாமளே அதை பத்தி இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் பண்ண ஆரம்பிப்போம்ல, அந்த அவேர்னஸ், அந்த தகவல்களை நம்மளோட சுற்றத்தாருக்கு பகிர்வோம்ல, நம்மளோட சர்க்கிளுக்கு பகிர்வோம்ல. அதுதான் இந்த வீடியோவோட ஐடியாவே. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.